தேவன் நமக்கு ஒரு நல்ல கவனமா கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நமக்கு மேன்மையான வாழ்க்கை வேணும், ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வேணும், ஒரு உயர்ந்த வாழ்க்கை வேணும், ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வேண்டும், சமாதானமான ஒரு வாழ்க்கை வேண்டும். நம்முடைய காரியங்கள் எல்லாம் நமக்கு கைகூடி வர வேண்டும், நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருடைய சத்தத்திற்கு நம்ம உண்மையாக செவி கொடுக்க வேண்டுமா? கர்த்தருடைய சத்தத்திற்கு. கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, கர்த்தருடைய வேத வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் அவர் நம்மோடு கூட பேசுறார். பல வித நல்ல ஆலோசனை கொடுக்கிறோம், நல்ல புத்திமதிகளை சொல்லுகிறோம். எப்படி இந்த உலகத்துல நம் கிறிஸ்தவ பிள்ளைகள் நம்ம ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியம் உள்ளவர்கள், நம்முடைய எல்லாமே நாம் மற்றவர்களை போல இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு அடையாளத்தை, கிறிஸ்துவனுடைய சாயலை, கிறிஸ்துவனுடைய எல்லா நற்கிரிகளையும் நாம் கடைபிடிக்கிறவர்களாய் கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதிலே உண்மையா செவி கொடுப்பது, செவி கொடுப்பது போல நடிப்பது. அல்லேலூயா. ஏன்னா அதுல உண்மை என்று சொல்றதுனால அது எதிர்ப்பாக நமக்கு உண்மைக்கு முதல்ல என்னது பொய், நடிப்பு இதெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையாக யார் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறோமோ, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமோ, அல்லேலூயா, இங்க உண்மையா செவி கொடுப்பது.